அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் மது.ச.விமலானந்தம் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் எனும் நூலில் எட்டு தொகை பகுதியில் அகநானூறு பற்றிய செய்திகளை காணலாம். அகநானூறு அகம் அகப்பாட்டு என்று அழைக்கப்படும். நீண்ட அடிகள் ஆனமையான் இது நெடுந்தொகை எனவும் அழைக்கப்படுகிறது. ஆயினும் அவ்வொழுக்கத்தாலேயே அழைக்கப்படுவது இதன் சிறப்புணர்த்தும். 13 அடிகள் முதல் 31 அடிகளை உடையது அகநானூறு. தொகுத்தோன் மதுரை உப்புரிக்குடிக்கிழான் மகன் உருத்திரசர்மன். தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. வில்வத்தரையன் பாடிய பாயிரம் ஒன்றுள்ளது என்ற செய்தியும் நாம் பார்க்கலாம். பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் சிவன் பற்றிய கடவுள் வாழ்த்தும் உள்ளது. அகநானூற்றின் பாடல்களின் வைப்பு முறை ஒற்றை எண்பட வருவன. அதாவது 1, 3, 5, 7 என்று ஒற்றை எண் வரிசையில் வருகின்றது. பாலைத்திணை 200 பாடல்கள். அடுத்து 10, 20, 30 என வருவன நெய்தல் திணை 40 பாடல்கள். அடுத்து 4, 14 என 4 எனும் எண்ணை பெற்று வருவன முல்லைத்திணை பாடல்கள் 40 பாடல்கள். 2, 8, 12, 18 என 2, 8 எனும் எண்களை கொண்டு வருவது குறிஞ்சி திணை 80 பாடல்கள். 6, 16, 26 என 6 எனும் எண்ணை பெற்று வருவன மருதத்திணை 40 பாடல்கள். செறிவுமிக்க பாடல்கள், செந்தமிழ் இன்பம் சிந்தும் செய்யுட்கள். பழைய குறிப்புரை ஒன்று இதற்கு உள்ளது. அதுவும் முதல் 90 பாடல்களுக்கு மட்டுமே உள்ளது. இந்த நூல் 3 பிரிவுகளை உடையது. 1 முதல் 120 பாடல்கள் களிற்றியானை நிரை என்று அழைக்கப்படும். இப்பகுதியின் நடையும் பிறவும் களிறு போன்ற கம்பீர தோற்றத்துடன் காணப்படுவதால் இங்ஙனம் அழைக்கப்படுகிறது. 121 முதல் 300 பாடல்கள் வரை மணிமிடை பவளம் என்று அழைக்கப்படுகிறது. இப்பகுதி மணியும் பவளமும் கலந்தாற் போன்ற நடையும் நலமும் பொலிவும் கொண்டமையான் இப்பெயர் பெற்றது. அடுத்து 301 முதல் 400 பாடல்கள் நித்தில கோவை என்று அழைக்கப்படுகிறது. இப்பகுதி முத்து கோத்தார் போல சீரான பொருளும் சரளமான நடையும் கொண்டொளிர்தலால் இப்பெயர் ஏற்றுள்ளது. பாடிய புலவர்கள் 145 பேர். ஊட்டியார், நோய்பாடியார் என பாவால் பெயர் பெற்றோரும் உள்ளனர். அடுத்து அகநானூற்றில் உள்ள அரிய செய்திகள். பரத்தை மனையிலே நிகழும் திருமணத்திற்கு தேரேறி சென்று கொண்டிருந்தான் தலைவன். அதனை கண்டு இதயம் நொந்து தன் மைந்தனோடு வருந்தி இருந்தாள் தலைவி. தேரின் மணியோசை கேட்டு சிறுவன் தெருவை அடைந்து சென்றான். புதல்வனை கண்ட தலைவன் இறங்கி அவளோடு எடுத்து வீட்டினுள் செல்க என்றான். புலவன் அழுது அவ்விடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறான். எனவே அவனை தோளில் தூக்கி கொண்டு வீட்டினுள் வந்தான். மறைந்திருந்த இதனை கண்ட தலைவி தலைவன் மேல் உள்ள ஆத்திரத்தை பிள்ளை மேல் காட்டினாள். இவரை போக விடாமல் தடுத்தானே இக்கொடியவன் என்று கடிந்தாள், கோலோச்சினாள். தலைவன் அடிவிழாதபடி தோளோடு அணைத்து கொண்டான். அதுபோது பரத்தை வீட்டு மணவிழா முழக்கம் கேட்டது. மணநேரம் நெருங்கியும் மக பாசத்தால் தலைவன் அங்கு செல்லாது நின்றான். தோழி, பலரும் இயம்பும் பழமொழி உண்மையாவதை இப்போது நான் உணர்ந்தேன். பகைவரும் விரும்பும் கள்ளமில்லா குழந்தைகளை பெற்றவர்கள் இம்மையில் மட்டுமல்லாது மறுமையிலும் குற்றமற்று விளங்குவர் என்பது வாய்மையே என்று தலைவி கூறுவதாக அமையும் பாடல் இதோ. இம்மை உலகத்து இசையோடு விளங்கி மறுமையுலகமும் மறுவின்றி எய்துப செருணரும் விழையும் செய்தீர் காட்சி சிறுவர் பயந்த செம்மலரோன பல்லோர் கூறிய பழமொழியெல்லாம் வாயேயாகுதல் வாய்த்தனம் தோழி என்று 66வது பாடலில் மேற்கண்ட செய்திகளை நாம் காணலாம். அதே போன்று பண்டைய தமிழர் திருமண முறை பற்றிய செய்திகள் 86, 130வது பாடல்களில் சிறப்பாக விளக்கப்பட்டுள்ளது. இத்திருமணத்தில் தீ வளர்த்தோ தீ வலம் வருதலோ தட்சணை பெற புரோகிதர் புகுதலோ இல்லை. இவை முற்றிலும் தமிழருக்கே உரிய மணமுறையாம் என்கிறார் பி.டி. சீனிவாச ஐயங்கார். தினைப்புனை காக்கும் பெண் குறிஞ்சி பண்பாட உண்ண வந்த யானை ஒன்று செய்யாது செயலற்று உறங்கியது பற்றிய செய்திகள் 102வது பாடலிலும், பங்குனி திருவிழா பற்றிய செய்திகளை 137வது பாடலிலும், கார்த்திகை விளக்கு, சிறு பிள்ளைகளுக்கு காத்தற் கடவுளான திருமாலின் 5 படைகளின் உருவங்களும் பொறித்த ஐம்படை தாலி அணிவர் என்ற செய்திகளை 54வது பாடலிலும், வற்றிய வயிறும் நீராட உடலும் உடைய சமண துறவிகள் இருந்தமை 123வது பாடலிலும் வருகின்ற செய்திகளை நாம் காணலாம். அதே போன்று அகம் பற்றியதாயினும் அரிய பல வரலாற்று குறிப்புகளை அகநானூறு கொண்டுள்ளது. கங்கர், பாணர், திரையர் பற்றிய செய்திகளும், மதக நாட்டு நந்தர்கள் தம் செல்வத்தை கங்கை ஆற்றினிலே புதைத்து வைத்திருந்தமை பற்றிய செய்திகளும் 265 மற்றும் 251வது பாடல்களில் காணலாம். மோரியர் படையெடுப்பு பற்றிய செய்திகள் 69, 281, 375 போன்ற பாடல்களில் சிறப்பாக பதியப்பட்டுள்ளது. யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் போன்ற செய்திகளை 148வது பாடலிலும், ஆதிமந்தி பற்றிய செய்திகளை 76வது பாடலிலும், குடவோலை தேர்தல் முறை பற்றிய செய்திகளை 77வது பாடலிலும் சிறப்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தித்தன், மத்தி, நெடுஞ்செழியன் முதலியோர் பற்றிய குறிப்புகள் போன்றன சிறந்த கூறுகளை சிதறி கிடக்கின்றன அகநானூற்றில். நன்றி, வணக்கம்.